ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாச்சி தாத்தாக்கெல்லாம் வந்து சாப்பாடு கொடுக்குற வந்துட்டோம். இன்னைக்கு வந்துட்டு வெஜிடேரியன் இல்லை, நான் வெஜிடேரியன் தான். மீன் குழம்பு, மீன் வறுவல்,
முட்டை சாப்பிடாதவங்களுக்கு சிக்கன் குழம்பு.
காசு காசு.
அம்மாச்சிக்கு வந்து காலைல கொடுத்தாங்களாம் கேக்கு சாக்லேட்டு, அதனால பத்திரமா வச்சிருக்காங்க பாருங்க. நாங்கள் வரோன்னு வச்சிருந்துட்டு கொடுக்குறாங்க.
அச்சோ, அம்மாச்சிக்கு அப்பாயிடா கொடுத்துருங்க. சரி சரி, இல்லைன்னா சரி குடு சாமி, அப்பா கிட்ட கொடுத்துருங்க, காசு கொடுங்க. சரி அப்பா கிட்ட போ.
எல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. எப்பொழுதும் போல ஸ்வீட்டு, அப்புறம் ரவை பாயாசம், முட்டை,
இந்த ஆயா
அப்புறம் மீன் வா ஆ மீன் வறுவல். எப்பொழுதும் வாங்குற வாவல் மீன் இல்லை, இது வந்துட்டு கெண்டை மீன். சரி, எல்லா டைமும் வந்து நம்ம வாவல் மீன் வந்து வாங்குறது காரணம் முள் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அந்த மீனே வாங்குவோம்.
முள்ளு இல்லாத.
அதனால சரி இன்னைக்கு வந்துட்டு இந்த மீன்லேயும் முள் இல்லைன்னு சொன்னாங்க. சரி இந்த மீனையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீன் மாமா வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து ஒரு ஆளுக்காக சிக்கன் குழம்பு. அவங்க உட்காந்துருக்க அந்த பாட்டி மட்டும் சிக்கன் குழம்பு சாப்பிடுவாங்க, ஆனால் மீன் குழம்பு சாப்பிட மாட்டாங்க. அதனால அவங்களுக்காக. இன்னும் சாம்பார் சாப்பிட்றவங்கலாம் இல்லை, அதனால் அவங்களுக்குலாம் இல்லை. அதனால் இன்னைக்கு நான்வெஜ் மட்டும்தான். ரசம், மீன் குழம்பு, மீன் வந்து தனியாக இதில் இருக்கு.
உட்காருங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, நான் வைக்கிறேன். வாங்க வாங்க.
இவனையும் பார்சல்
வா சாமி வா,
காசு குடு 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 சாமி.
சித்தி குடு சாமி.
ஏன் ஜி சித்தி கையில என்னடா அது? இந்த காசு கொடுத்தா மட்டும் இங்க இங்க உடனே இந்த கையில வாங்க போறான் பாரு. இங்க அப்பா அங்க இருக்கு. ஏன் என்னடா அது?
இந்தா
ஏ ஜி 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 ஜி
சித்தி கையில் என்னையா திரும்பிட்டான். தூங்கி எந்திரிச்சு வந்தான், அதனால ஒரு மாதிரி இருக்கு. சாணம் வந்து பா அங்கே போகணுமா, அதனால முட்டை. பெரியப்பா வந்து சாப்பாடு வைக்கிறாங்க, சாணம் வந்து முட்டை. போன போகிறோம்.
ம் ஆயாக்கு மட்டும் சிக்கன் குழம்பு.
இன்னைக்கு நிறைய அதான் வித்தியாசமா வாங்கிட்டு பார்க்கலாம்னு வாங்கினா.
வித்தியாசமான மீனா இங்க இருக்க. இவர் துடிக்கிறாரு. கீழே கீழே இறக்கி விட்டுமா? நம்ம கீழே இறக்கி விட்டுட்டுமா?
அடுத்த வருஷம் தான்.
ஆமா, நானும் தீனி வைக்கிறேன்னு சொல்லுவான்.
மோர் கிடையாது இன்னைக்கு.
வரட்டுமா?
மீன் வரும்போது மோர் குழம்பு கிடையாது.
மீன் வரும்போது மோர் கிடையாது. நீ வச்சுக்கோ மாச்சே.
இல்லை இல்லை, உங்களை விட எனக்கு எதுவுமே முக்கியம் இல்லை.
இங்க இருங்க, சூட மிட்டாய் தராங்க. ஏன்னா எங்களை விட எது முக்கியம் இல்லை அம்மாச்சிக்கு.
உங்களுக்காக நீங்க எல்லாம் கேட்குறீங்கன்னு தானே மீன் குழம்பே கொண்டு வருது.
விசாகன் வந்து கோவமாயிட்டான், என்னடா நம்ம யாருமே தூக்க மாட்டுறாங்கன்ட்டு. ஸ்வீட்டு.
மோர் கிடையாது, ரசம் தான். வாங்க ஐயா, அம்மா கொஞ்சம் கவனிங்கம்மா. இன்னைக்கு நமக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து லண்டன்ல இருக்கவங்க சாப்பாடு போடுறாங்க நமக்காக. ஸோ எந்த விசேஷம்லாம் எதுவும் கிடையாது. உங்களுடைய சந்தோஷத்துக்காக, உங்களுடைய திருப்திக்காக, அவங்களுடைய இதுக்காக நமக்கு வந்து சாப்பாடு போடுறாங்க. ஸோ அவங்க சந்தோஷமா இருக்கணும். அவங்க வந்து ஒரே ஒரு பொண்ணு மட்டும் இருக்காங்க, டாக்டருக்கு படிச்சிருக்காங்க. ஸோ அந்த பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும். நான் அக்காவுக்கும் மாமாவுக்கும் எந்த நோய் நொடி இல்லாம சந்தோஷமா வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்காக சந்தோஷமா வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிக்கணும் நம்ம அவங்களுக்காக.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
நீ நீ சாமி இல்லையா? சாமி போட்டு நீ சாமி
பயிர்கள் செழித்திடவே அறவழி போகின்றோம், அனைவரும் வாழ்ந்திடவே திருவடி தொழுகின்றோம், அன்போடு திருவடி தொழுகின்றோம்.
சாப்பிடு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
இல்ல, சந்தோஷமா தான் இருக்கிறது. அவங்க குடும்பத்துக்கு மட்டும் ப்ரே பண்ணா போதும்.
நூறாண்டு பாடவா?
இல்ல, பாடுங்க பாடுங்க.
தாத்தா ஏதோ சொல்றாங்க பாரு.
ரொம்ப மகிழ்ச்சி பொங்க வாழ்க.
தாத்தா
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.
தாத்தா பாடினாதான் அது வந்து
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்க வாழ ஆண்டவர் அருள் புரிவாராக. வாழ்க வாழ வேண்டும், வாழ்த்துகிறோம். பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறோம்.
எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க. நீங்க கேட்டது மாதிரியே மீன் குழம்பு கொண்டு வந்திருக்கேன்.
சரியா?
தாத்தா பாடுறாங்க.
நீராடினால் தேங்கென்று நாடெல்லாம் திங்கள் மும்மாறு பெய்து ஓங்கும் பெரும் சன்னல் ஓடு கயலுகல ஓங்கு வளை போதில் பருவண்டு கண்படுப்ப தேங்காத மிக்கிருந்து சிற்பாமுளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்த அரும்பவாய்.
குழம்பு சாப்பிட மாட்டீங்களா? எல்லாரும் வேணுங்கிற சாப்பிட்டுக்கங்க. மீன் குழம்பு ரசம் மட்டும்தான்.
ஆமாம், மீனுக்குன்னு கேட்டாரு.
ஆமா, மோர் கிடையாது.
குழம்பு வாங்கிக்கணும்.
ம்.
மீன் கேட்டாரு. நான்
ஆட்டோ பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு மாமா போய் ஸ்வீட் கொடுத்துறாரு.
வாங்கி.
நிக்க வச்சதுக்கு ரசவாளியை பிடிச்சி இழுத்து விடுறான். ஊற்றி விட்டோம், ஊற்றி விடு தம்பி, ஊற்றி விடுங்க பாருங்க. ஒரு தட்டு தான்.
இந்த இதை பிடிச்சுக்கோ.
பெரியப்பா வந்து பங்குறாங்க. சாதனாவும் ரஞ்சித் அம்மாவும் வந்துட்டு இதுக்கப்புறம் டேட் எப்போ இருக்குது, என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
நம்ம கேட்டோம்னா போட்டுறாங்க. இப்ப இதே பதினெட்டாம் பத்தொன்பதாம் தேதி வருது வந்து கேட்டேன், போன வருஷம் போட்டாங்க.
மாடு வளர்க்குறாங்க, வாத்து. லாஸ்ட்டாக சரண் கூட இருக்கும் பொழுது இந்த பக்கத்துலாம் நாங்கள் வந்தோம். வாத்து. இப்போ ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த இடம். நாமளும் தனியாக வந்தனால கொஞ்சம் பயமாகவும் இருக்கு.
அங்கே வந்து எல்லாம் சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. நான் இங்கிட்டு வந்துட்டேன், ஏன்னா ரொம்ப நாளாச்சு. இன்னும் வந்து நாங்கள் வ நாங்கள் வந்து ஆரம்பிச்சதுலேருந்து நான் கட்டிட்டு தான் இருக்காங்க. இன்னும் வந்துட்டு அந்தளவுக்கு முடிக்கவே இல்லை. அம்மா வந்துட்டு காலையில் வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் சாதனாவும் தம்பி வந்தாச்சு இன்னைக்கு. இந்த இடம் தான் எங்களுக்கு வந்து மறக்க முடியாத இடம். ஏன்னா வந்துட்டு சரண் வந்து இதில் தான் விளையாண்டுட்டு அம்மாவை வந்து ஊஞ்சல் ஆட்டிட்டு வந்து வீடியோ எடுத்திருப்பான். அதனால் இந்த இடம் வந்து சரண் ஞாபகம் வந்துச்சு இந்த இடம் வந்தோடனே. நிஜ மயில் மாதிரி இருக்கு டக்குன்னு. வா, அழகா இருக்கு. மொட்டு தான் இருக்கு, இன்னும் மலரவில்லை பூ. அவங்க சாப்பாடெலாம் போட்டாங்க, பாத்திரத்தெலாம் எடுத்துகிட்டு வராங்க. அழகாக இந்த கட்டையில் வந்து உட்காந்துக்கலாம், செம்மையாக இருக்கும். இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்து வந்து இந்த வேலை இருக்குது. இந்த மாதம் வந்து சாயங்கால தண்ணின்றனால தண்ணி வந்து நாலு மணி போல் தான் வரும். மணி வந்து இப்போ மூணு ஆயிடுச்சு. காலையில் ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக வீட்டுக்கு வர மூணு ஆகிடும். அப்புறம் நாங்கள் ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுப்போம். சரியாக சாப்பிட மாட்டோம். இனிமேல் நைட் தான் சாப்பிடுவோம். ஏன்னா சாப்பாட்லேயே இருந்தனால சாப்பிட யாருக்கும் பிடிக்காத, நாங்கள் சாப்பிட மாட்டோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் திருப்பியும் சாயங்காலம் நாலு மணிக்கு தண்ணி வந்துடும். அடுத்து இந்த வேலையை பார்க்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். இந்த வீடியோ எதிர முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.